வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பணிக்கு அமர்த்தப்பட்ட எம் டி எஸ் ஊழியர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய இழப்புக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், ஊழியர் பணி மறுகட்டமைப்பு ஐந்து புள்ளி மூணு புள்ளி ரெண்டு என்ற விகிதத்தில் அமலாக்கிடவும், தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தி புதுச்சேரி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
ஊழியர்களை, எம்டிஎஸ் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்திடு, பணி நிரந்தரம் செய்திடு, நிரப்பிடு, நிரப்பிடு.